ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அழகு ஐயனார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இந்த சிலைகளெல்லாம் பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒவ்வொருத்தருடைய வேண்டுதல் நிறைவேறி இந்த சிலைகள் எல்லாம் வச்சுருக்காங்க. என்னென்ன சிலைகள் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ சிலைகள்னு சொல்லிட்டு, ஒன்று ரெண்டு கிடையாது, எவ்வளோ சிலைகள் இருக்குன்னு பாருங்கள். வெறும் கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. இது பாருங்கள், பிள்ளை வர வேண்டியும் வச்சுருக்காங்க. குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊர் தலைவர் ஆகணும், அது பாருங்கள் எம்எல்ஏக்கள் ஆகணும், இந்த மாதிரி எல்லா பதவிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்கள், ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிலை வந்து ரொம்ப உயரமாக தெரியுது பார்த்தீங்களா. பண்ணையாரை வந்து பார்த்திங்கன்னா திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தி வச்சுருக்காங்க. இப்போ அவங்கள பல் பண்ணையாரை திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த சிலையை வச்சுருக்காங்க. பாருங்கள், அவங்களுக்கு ஒவ்வொருத்தருமே நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. எந்த ஒரு இதுவாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டிக்கிட்டிங்க அப்படின்னா வேண்டினது கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. இதை பாருங்கள், ஒவ்வொரு சிலையுமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, குழந்தை வரம், ஃப்ளைட்டு ஃப்ளைட் ஓட்டுறவங்க, அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த சிலையை பாருங்கள், கப்பல் வாங்கி ஓனாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் கால் வலியில் இருக்கிறவங்க, கை வலி இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் வலி பாதம் மட்டும் இருக்கிறவங்க, இது பாருங்கள் எவ்வளோ கால் வலி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வச்சுருக்காங்க. அது பாருங்கள், வீடு வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வந்து கட்ட முடியாமல் இருக்கும், கிரகப்பிரதேசம் போக முடியாமல் இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டிட்டு இன்னுமே ஃபினிஷிங் பண்ணாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரதேசமே பண்ணாமல் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இங்கே வேண்டிட்டு ஒரு மஞ்சள் கயிறில் கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வேண்டின வரங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதை பாருங்கள், எவ்வளோ பேர் அதுக்கு ப்ரூஃபாக வந்து வீடுகளை வச்சுருக்காங்க. அது பாருங்கள், இது எல்லாமே சிலைகள் தான். அங்கே பாருங்கள், அது எல்லாமே ஓல்டு சிலைகளாக இருக்குது. இதெல்லாமே நியூவாக இருக்கிறது இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் அது பாருங்கள், அங்கேயும் சிலைகள் இருக்குது. தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும்? அது பாருங்கள், இதை சுற்றியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிலைகள் இருந்துகிட்டே இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள், லேப்டாப்பு லேப்டாப் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கெல்லாம் ஆசைகள் நிறைய இருக்கும். ஒன் லேக் லேப்டாப்பு இந்த மாதிரியெல்லாம் காஸ்ட்லியான லேப்டாப்லாம் வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வாங்க முடியாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களும் வந்து வேண்டிட்டு ஒரு மஞ்சள் கயிறில் கட்டிட்டு போனவங்க தான். அது பாருங்கள், நிறைவே நிறைவேறின ஆசைகள் நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிலை வடிவமாக வைக்கிறாங்க. அதுக்கான அத்தாட்சி தான் இது எல்லாமே வந்து பாருங்கள். நிறைய வந்து திருமணம் ஆகாதவங்க, அது பாருங்கள், நிறைய சிலைகள் வந்து திருமணம் ஆகாத இருக்கிறவங்க, டாக்டர் பொண்ணு வந்து டாக்டர் படிக்கணும்னு நினைப்பாங்க, போலீஸ் படிக்கணும்னு நினைப்பாங்க, இதை பாருங்கள், ஒவ்வொரு சிலைகளுமே வந்து உங்களுக்கு எல்லாமே சொல்லுது பாருங்கள். இல்லை பசங்க வந்து பார்த்திங்கன்னா படிக்காமல் இருப்பாங்க, நல்லா ஒரு பொறுப்புள்ள பசங்களாக மாறணும் அப்படின்னாலும் அது பாருங்கள், படிப்பு அந்த ப பையன் பாருங்கள், அந்த சிலையை படிப்பு புத்தகம் வச்சுருக்க மாதிரியெல்லாம் கூட எடுத்திருக்காங்க பாருங்கள். லேப்டாப்பு, இந்த தொழில். இங்கே பாருங்கள், குழந்தைங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல்லாம் இருப்பாங்க. அது பாருங்கள், எல்லாமே குழந்தைகளோட சிலைகள் தான் பாருங்கள். குழந்தைகள் ஃப்ளைட் ஓட்டணும், ஃப்ளைட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய சிலைகள் பாருங்கள். அது பாருங்கள், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார் வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, கார் வாங்கியிருப்பாங்க. அது பாருங்கள், இதெல்லாமே பாருங்கள். கப்பல் பாருங்கள். இவங்க பாருங்கள், குழந்தை வேண்டி வந்து பார்த்தீங்கன்னா வரம் வேண்டிட்டு போயிருக்காங்க. இவங்க பாருங்கள், போலீஸு, லேப்டாப் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது பாருங்கள், படிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடி பொசிஷனுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேண்டிட்டு போயிருக்காங்க பாருங்கள். போலீஸு, குதிரைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை குதிரை வாங்கணும் அப்படியெல்லாம் கூட வேண்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னொருத்தரெல்லாம் பாருங்கள், காரு, ஜீப்பு, கப்பல், லாரி. நிறைய பேருடைய கனவு வந்து பார்த்திங்கன்னா லாரி வாங்கணும்னு இருக்கும். அதை பாருங்கள், நான் சொ சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, பசங்க நல்லா படிக்கணும், பொறுப்பு இல்லாமல் கூட இருப்பாங்க. பசங்க கையில் புத்தகம் இருக்கிற மாதிரியே அந்த சிலையை வந்து வடிச்சிருக்காங்க பாருங்கள், நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக. நிறைய சிலைகள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே வேண்டுதல் நிறைவேறணவங்க வச்சது தான். இது பாருங்கள், வீடு, மாடி வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இதை பாருங்கள், மாடி வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க இந்த சிலைகளை. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இவங்க பாருங்கள், கல்யாணம் ஆகாதவங்க எவ்வளோ சிலைகள் இருக்குது பாருங்கள். இன்னுமே நான் நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. எல்லாருமே வேண்டுதல் நிறைவேறி வச்சுன்னு வச்சவங்க தான். இங்கே பாருங்கள், ஃப்ளைட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு இப்போ வந்து எம்எல்ஏ பொசிஷனுக்கெல்லாம் நிற்கிறவங்கெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேண்டிட்டு போயிட்டு எம்எல்ஏ வான உடனே இங்கே சிலைகளை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அழகு ஐயனார் கோயில் இதுதாங்க பாருங்கள், அழகு மூத்த ஐயனார் கோயில். வாங்க அவங்கக்கிட்ட பேசுவோம் நம்ம.
முடி ஒட்ட போகுது போங்கடின்னு.
இந்த கோயிலுடைய சிறப்பை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இந்த சிறப்பு இதில் என்ன முக்கியமான ஒரு இது பண்ணாக்கா, கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம், தூக்குனாம்பாக்கம், மதுரா தென்னம்பாக்கம்.
ஓகேங்க சார்.
இங்கே வந்து பெரும்பாலும் இப்போ சிறப்பான ஒரு இதில் என்னன்னாக்கா குழந்தை பாக்கியம், கல்யாண வைபோகம், கை கால் வராதவங்க, உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படுறவங்க எல்லாருக்கும் வந்தால் இந்த என்னுடைய சித்தருடைய ஆலயத்துக்கு வந்து வழிபட்டால் நிவர்த்தனை ஆகுது.
சரிங்க சார். சார், உண்மையாகவே வந்து இந்த பொம்மைகள் எல்லாம் நேர்த்தி கடன் முடிஞ்ச பிறகு வச்சுருக்காங்களா?
நேர்த்தி கடன் முடிஞ்ச பிற்பாடு தான் ஃபுல்லாக வந்து
ஓகே ஓகேங்க சார். ஏன்னா நிறைய பேர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடன் முடியாமல் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதெல்லாம் இங்கே இங்கே இந்த இடத்துல பொறுத்தளவுக்கு நாங்களே சொல்லிவிடுவோம்.
ஏன்னா இவ்வளோ. ஓகேங்க சார்.
உங்களுடைய இப்போ இதை வந்து ஒரு மஞ்சள் துணியை ஒரு மூணு நாளைக்கு வந்து ஒரு ம சீட்டு எழுதி கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மூணு தடவை மூணு வாரம் வர சொல்லுவோம்.
ஓகேங்க சார்.
இந்த ரெண்டு வாரம் மூணாவது வாரத்துக்கு ஒரு மஞ்சள் துணியில் அஞ்சு ரூபா பணம் வச்சு பூ வச்சு அதுக்கு பல இதெல்லாம் வச்சு நாங்கள் கட்டி படைச்சி கொடுப்போம்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அவங்க வீட்டு வாசலில் கட்டி அவங்களுடைய கோரிக்கை முடிஞ்சால் தான் இங்கே வர சொல்லுவோம். அதில் அந்த அஞ்சு ரூபா காயினும் அந்த எலுமிச்சம்பழம் வத்தலாக காஞ்சா கூட சரி தான், எவ்வளோ நாள் ஆனாலும் சரி தான், எடுத்துன்னு வந்து இங்கே சமைப்பாங்க.
ஓகேங்க சார்.
நாங்கள் வந்து அதனுடைய எடுத்து போட்டு உண்டியில் அந்த உண்டியில் அந்த காசை உண்டியில் தான் போடணும்.
உண்டியலில் போடணுங்களா சார்?
உண்டியில் போடணும் அந்த காசை
இப்போ அந்த மூணு வாரம் கழிச்ச உடனே அவங்களுக்கு கொடுக்குற அந்த மஞ்சள் கயிறு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் உங்கள் கையில்.
கொடுக்கணும்.
ஓகே ஓகேங்க சார். மூணு மூணு வாரங்களா இல்லை மூணு
இந்த இல்லை மூணு வாரத்தில் முடியும், அதாவது மூணு மாதத்துலேயும் முடியும்.
வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச பிறகு.
வேண்டு ஆமாம், வேண்டுதல் இல்லை, அவங்களுடைய நேரத்தை பொறுத்து அது. இங்கேருந்து போகிறதுக்குள்ளேயே ஒருத்தருக்கு வ வரம் வரலைன்னு எதிர்பார்த்துன்னு இங்கே வராங்க.
ஓகே ஓகேங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
இங்கே வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே மாப்பிள்ளை வந்து அங்கே பேசின்னு இருப்பார்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது இந்த கோயிலினுடைய சிறப்பு, அதுதான் முக்கியமான ஒரு சாத்தியம்.
ஓகே ஓகேங்க சார். ரொம்ப நன்றிங்க சார் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
நல்லா எத்தனையும் நடக்குதுன்ற ஒரு காரணத்தினால தான் இப்போ ம மதுரையிலேருந்து இப்போ ஒருத்தருக்கு வந்தார் காலையில், எங்கள் பொண்ணுக்கு வைபவம் நடக்கலைங்க, நாங்கள் வந்து இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார்.
எல்லா லாங்லேருந்து வருவாங்க. வெளியனா டெல்லி அதுலேருந்து வருவாங்க.
சரி, இங்கே வந்துட்ட பிற்பாடே எனக்கு நடந்த மாதிரி ஒரு வித்தியாசம் எனக்கு வருது மனசில் அப்படின்ற ஒரு
இதா இப்போ பொம்மை வச்சுக்குது பாரு.
இல்லை, எங்களுக்குமே இங்கே ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் வந்துட்டுருக்கார் இவர் வந்து. நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டுருக்கேன்.
ஆ
எல்லா விஷயமுமே நடக்காத ஒரு விஷயம்லாம் நடந்துட்டுருக்கு கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்து.
புரியுது புரியுது. இங்கே இந்த கோயிலை பொறுத்த அளவுக்கு வந்து பரிகார கோயில், பரிகாரம் பண்ணுறதுனுடைய அமைப்பு தான் இங்கே நடக்கணும்னு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். ஓகேங்க சார். Thank you sir.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே வந்து நான் பல நாளாக, எனக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகுதுங்க.
இப்போ டெல்லியிலேருந்து வச்சுக்கிறாங்க பாரு சிலை, போய் பாருங்க.
ஓகேங்க சார்.
இந்த இடத்துல வந்து இப்போ எங்
இருங்க சார், வீடியோவை கவர் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
எனக்கு வந்து பெரும்பாலும் இப்போ வந்து இங்கே நினைக்கக்கூடிய இது அப்படின்னாக்கா, நான் சாத்தியமாக நினைப்பேன். நான் காலையில் சாப்பிட டீ சாப்பிடக்குள்ள ஏதாவது பிஸ்கெட் இருந்தால் பரவாயில்லன்ற மாதிரி தான் நினைப்பேன் வீட்டில். இங்கே ஐயா கிட்ட வந்த பிற்பாடு எனக்கு இல்லைன்ற குறையே வருதுங்க. ஒன்று வந்த ஒன்று இல்லைன்னு மனசில் நினச்சாலே இங்கே வந்து அது யாராவது ஆமாங்க ஐயா, அது அம்மா அப்பா எடுத்துறாங்க, எல்லாம் எடுத்துறாங்க, எடுத்தாந்து எனக்கு இது பாருங்க மூணு பாக்கெட்டு உள்ளே இருக்குது.
தானாகவே தானாகவே வந்துடும். அதான் நீங்கள் நினைக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நீங்கள் கேட்காததுக்கு முன்னாடியே கொடுத்துட்றாரு இல்லைங்களா?
கண்டிப்பாக, ஆமாம், கண்டிப்பாக. இப்போ இங்கே காலையிலேருந்தே எனக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து நான் மருந்து கொடுப்பேன்.
ஓ, எ- எது எதுக்கு கொடுப்பீங்க சார் மருந்து?
குழந்தை இல்லாததுக்காக மருந்தும் கொடுப்போம். இங்கே இங்கே நடக்கிற வைபோகம் இல்லாதவே
ஓ, சூப்பர் சார்.
ஓகேங்க சார்.
நான் சில மருந்தும் கொடுப்பேன்,
குழந்தைங்களே இல்லாமல் குழ இப்போ நிறைய பேர் வந்து குழந்தைங்க இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்குமே நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க.
மருந்து கொடுக்குறோம். காலையில் வந்து ஒரு தம்பி மாதிரி ஒருத்தர் வந்து நிற்கிறார் இப்படியே, என்னடா இப்படி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு அவர் வந்து ஓட்டி நான் வந்து எங்கள் பொண்ணை வந்து நான்
Okay, super sir, super sir. ஓ ஓ ஓகே ஓகே ஓகேங்க சார். சார் அவங்க வந்து வெறும் வயிற்றுல வரணுமா இல்லை எப்படி வரணும்?
பெரிய வகுத்தில் பெரிய வகுத்தில் வந்தால் காலையில் நாங்கள் இங்கே ஒரு இங்கே காலையில் நீங்கள் அவங்க குடும்பம் அளவுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் வரலாம்.
வெறும் வயிற்றுல வரணும். ஏ காலையில் எத்தனை மணிக்கு வரணுங்க சார் இங்கே?
காலையில் எப்படியும் உணவு ஆறாக இருந்தாலும் ஏன் சாப்பிடாத வர முடியாது.
கண்டிப்பாங்க சார்.
அதனால் மத்தியானம் உணவும் திடமான உணவு தான் சாப்பிடுவாங்க.
ஓகே ஓகே
காலையில் ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, ஒரு இட்லி சாப்பிடுவாங்க.
ஓகேங்க சார்.
மதியானம் திடமான சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. அதனால் மத்தியானத்துக்கு மேலே கொடுக்குறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணுவோம்.
ஓகேங்க சார்.
ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு மிளகு கொடுப்பேன்.
காலையில் வந்தால் மஸ்ட்டு இல்லைங்களா? ஓகே ஓகேங்க சார்.
பதினஞ்சு மிளகு வச்சு சாமிக்கிட்ட வச்சு படைச்சி அதனால் ஒரு இந்த இப்போ விபூதியோடு வச்சு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்போம்.
ஓகேங்க சார்.
தண்ணி அவங்க இது பண்ணிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம்
Super sir. அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து உங்கள் கையில் குழந்தையோட வந்து நின்று இருக்காங்க சார்?
எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் காலையில் அதான் சொல்கிறேனே, அது மாதிரி தம்பி மாதிரி வந்து ஐயா உங்ககிட்ட எங்கள் பொண்டாட்டி பேசணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே ஓகேங்க. Super sir.
நான் அவங்களுக்கு வந்து அரியாங்குளத்துலேருந்து வந்து மருந்து கொடுத்தேன்.
ஓகே. இல்லை எல்லாருக்குமே வந்து இப்போ இருக்கிற மருத்துவ உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க சார்.
அவங்க ஆமாங்க, இங்கே வந்து இப்போ வந்து சின்ன பிள்ளை இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசுலேயே அவங்கள குளிக்க வரலன்றாங்க.
கே கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்கே வந்த பிற்பாடு இந்த குளிக்க வராதவே அவங்களுக்கு குழந்தை தரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர் ஐயா ஏற்படுத்துகிறார் அவங்களுக்கு.
அது பெரிய விஷயம் சார் உண்மையாவேங்க.
ஆமாம், நான் நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு இருக்குன்னா வந்து சித்து இது இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்காதீங்க, நாட்டு மருந்து எடுத்து
கண்டிப்பாங்க சார். ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரே விஷயம்னா வயிற்றுல நீர் கட்டியிருக்கு அப்படின்ற ஒரே வார்த்தையில அ- அதான் எல்லா பெண்களுக்குமே இப்போ
அதான் நீங்கள் எல்லாமே உணவில் வர்றது தான். எல்லாருக்குமே உணவுனால் வர உணவை மாற்றி இது பண்ண ப இந்த பாஸ்புட்டுன்ற ஒரு வகையில் சாப்பிட்றதுனால நீங்களாம் இவங்களுக்கெல்லாம் தெரியும்.
கண் இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
இப்போ ஐயாவெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள்லாம் வந்து சாதத்தை வடித்து அதில் ஜலம் விட்டுலாம் சாப்பிட்றோம், நிறையா சாப்பிடக்கூடிய வாது இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
அதிலே புரட்டி போட்டு எல்லாத்தையுமே அதிலே வெந்து வீதப்பாக்கி ஆவி வெளியே போகாத சாப்பிட்றதுனால வரக்கூடிய இதுதான்.
ஓகே ஓகேங்க சார். ஏன்னா கண்டிப்பாக உணவு முறைகள் தான் இப்போ எல்லாமே மாறிட்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நேரம் தவறி சாப்பிட்றதும் ஒரு வந்து த ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க சார்.
இப்போ அதுக்கு முந்தி உம்மா பெரிய சொம்பு அது இருக்கு பாருங்கள், அது ஒரு ஆள் சொம்பு.
ஆ ஆ சார்.
அது அது கணக்கு வந்து ஒரு ஆள் சொம்பு. அதனுடைய கூழை வந்து ஒரே ஆள் அப்படியே கையில் வாங்கி நாலு அஞ்சு கையாக குடிச்சிட்டு பத்தலைன்னு முன்னரவ கேட்பார். எனக்கு தெரிஞ்சு.
ஆ இல்லை எனக்கும் ஞாபகம் இருக்குங்க சார். சின்ன வயசுலையெல்லாம் நானும் வில்லேஜ் தான்.
ம் ஆமாம்
அப்போ இருக்கும்போது ந- நிறைய அந்த கூழ் எடுத்து சாப்பிடுவாங்க. நைட்டு களி செஞ்சுட்டு இல்லை சாதம் மீதி ஆச்சுன்னா.
ஆமாம். ரெண்டும் உம்மா பெரிய உண்டை.
இப்போ வந்து யாரும் அந்த மாதிரி சாப்பிட்றது இல்லை சார். அது என்னன்னே தெரியாது இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
இப்போ அந்த நாளில் பாருங்கள், வலுவாக இருந்தாலும் வலுவாக இப்போ எங்களோட இன்னும் கூடுதலையாக வலுவாக இருந்தாலும் ஒரு நூறு கிலோ
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். சார் இல்லை ஆக்சுவலாக நீங்கள் இப்போ இருக்கிற அந்த வ- வலுவான ஒரு இது கூட இப்போ இருக்கிற பசங்களுக்கு கிடையவே கிடையாது சார். ஒரு வெயிட் தூக்க சொன்னால் கூட அவங்களுக்கு தூக்குற அந்த எனர்ஜி கூட கிடையாது. ஓப்பனாக சொல்லணும்னா அது.
அதான் அதான் சொல்கிறேன்னே, நான் வெளியே அதாவது வாய் விட்டு சொல்கிறேன்னே, என் மருமக வந்தது அது யதார்த்தமாக சின்ன பிள்ளையாச்சு, இதுக்கு என்ன தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆப்ட்ராயரோட எண்ணெய் தேய்ச்சிக்கின்னு இப்படி ஒரு ஒரு ஸ்டூலில் உட்காந்தேன்.
கண்டிப்பா.
ஐயோ எப்பா எங்கள் மாமன் உடம்பு என்ன பயங்கரமாக வச்சுங்கிறாரான்னது.
ஆ சார்.
ஐயையோ என்னடா இவ இவ கண்ணு போட்டாலே அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார மாட்ட சொல்கிறேன் நான். அடி பாவி போடி, நான் அந்த உடம்பு எப்படிலாம் பார்த்து வச்சுன்னுக்கிறேன் நான், நீ வந்து உடம்ப கண்ணாறு போட வந்துக்கிறியா அப்படின்னுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
இது உண்மையாக நடந்தது.
ஏன்னா இப்ப இல்ல இப்ப இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அப்படிதான் சார் இருக்காங்க.
ஆமாம்.
சும்மா சாப்பிட்டு ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு உடல்நிலைய.
இப்போ நீங்கள் இப்போ நாங்கள் வந்து இப்போ ஏழு மாதம் ஆகுதுங்க இங்கே வந்து இந்த கோயிலுக்கு.
ஓகே, ஓகேங்க சார்.
இப்போ நாங்கள் வந்து அதுக்கு முதல்ல நாங்கள் மூணு பேர் இதுக்கு
ஆ கண்டிப்பா.
மூணு பேர் இதுக்கு இதுக்கு மாற்றி மாற்றி வருவாங்க. ஏழு மாதத்துக்கு வந்து ஏழாவது மாதம் ஏழாவது மாதம் ஆகிடுவாங்க.
ஓகேங்க சார்.
நாங்கள் வந்த பிற்பாடு இது வந்து கணக்கில்லாத ஒரு இஷ்யூவாகிக்குதுங்க இந்த குழந்தைனுடைய இது.
ஓகேங்க சார். ஓகே, ஓகேங்க சார்.
ஆமாம்.
ரொம்ப thank you sir. எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
நல்லது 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 நல்லது.
ஓகே, thank you sir. அடுத்த வாரம் வரோங்க சார் நாங்க.
கண்டிப்பாக.